ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து விளக்கு வெளிச்சத்தில் படித்து இன்றைக்கி இஸ்ரோ தலைவராக உயர்ந்து நிற்கிறாரு நாராயணன் அவர்கள். இவரை பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை தான் உங்களுக்கு நான் இப்போது இந்த பதிவில் சொல்ல போகிறேன். அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் தலைவராக கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த நாராயணன் அப்படிங்கிறவரை நியமனம் செஞ்சுருக்காங்க மத்திய அரசாங்கம். கல்வி ஒருவரை எந்த அளவுக்கு உயர்த்தும் அப்படிங்கிறத இவருடைய வாழ்க்கை நிரூபிச்சிருக்கு. அன்றாட தன்னுடைய தேவைகளுக்கே ரொம்பவே சிரமப்பட்டு ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த நாராயணன். இவர் நாகர்கோவிலை அடுத்து இருக்கிற மேலகிருஷ்ணன்புதூர் அப்படிங்கிற மேலக்காட்டுவிளை கிராமத்தை சேர்ந்தவர். இவருடைய அப்பா வன்னிய பெருமாள், அம்மா தங்கமாளி. இவங்க மூத்த மகனாக தான் இந்த நாராயணன் பிறந்திருக்காரு. இவர் கூட பிறந்தவங்க 3 சகோதரர்கள், 2 சகோதரிகள். இவரோட சேர்த்து மொத்தம் 6 பேர். படிப்புக்காக தங்களுடைய உணவுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு சின்ன வயசில் இந்த இஸ்ரோ தலைவர் நாராயணன். அவங்க அப்பா வன்னிய பெருமாள் ஒரு சின்ன ஒரு வியாபாரம், தேங்காய் வியாபாரத்தை வச்சு தான் இவங்க வாழ்க்கையை அவங்க அப்பா நடத்தியிருக்காரு. 8ஆம் வகுப்பு வரைக்குமே மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சத்தில் தான் படிச்சிருக்காரு நாராயணன் அவர்கள். அப்படிலாம் ரொம்ப சிரமப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வழியாக படித்து அரசு உதவி பெறும் பள்ளியில் 10ஆம் வகுப்பை முடிச்சிருக்காரு. அரசு பள்ளியிலேயே தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தியிருக்காரு. இன்றைக்கி அரசு பள்ளியில் படிக்கிறோன்னு சொன்னாலே சிலர் கேவலமாக பார்க்குறாங்க, ஏளனமாக நினைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு முன் உதாரணமாக நாராயணன் அவர்கள் திகழ்ந்து வருகிறார். அரசு தொழில்நுட்ப கல்லூரி பாலிடெக்னிக் காலேஜில் டிப்ளமோ முடிச்சிருக்காரு இந்த நாராயணன். அதுக்கப்புறம் சின்ன வயசுலேயே இஸ்ரோவில் வேலை கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் அவர் வேலையில் இருக்கும் பொழுதே படிப்பில் ரொம்ப ஆர்வம் இருக்கிறதுனால வேலை செஞ்சுட்டு கோரக்பூர் ஐடிஐயில் ஐஐடியில் எம்டெக்கை படித்து முடிச்சிருக்காரு. எம்டெக்கில் அதுவும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று அவர் ஏரோஸ்பேஸு அப்படில பொறியியல் பட்டத்தை பிஹெச்டி பட்டத்தை பெற்றிருக்காரு நாராயணன் அவர்கள். அப்படி இவருடைய வாழ்க்கை அப்படியே நகர்ந்துகிட்டே போகும் பொழுது இவர் திருவனந்தபுரத்தில் வலிய மலையில் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய திரவ உந்து விசை அமைப்பு அதில் இயக்குனராக இப்போது பணியாற்றிட்டு வராரு. 20 வயசுலேயே இவருக்கு இஸ்ரோவில் டெக்னீஷியனாக வேலை கிடச்சதுலேருந்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை கிட்டத்தட்ட 40 வருஷம் இஸ்ரோலையே அவர் பல சாதனைகளை புரிஞ்சிருக்காரு. இப்போ சமீபமாக திருவனந்தபுரத்தில் இருக்கிற இஸ்ரோவுக்கு பிரதமர் மோடி அவர்கள் போயிருந்தபோது நாராயணனை அழைத்து பாராட்டியிருக்காரு மோடி அவர்கள். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மதிப்போடு மரியாதையோடு அவருடைய வேலையில் அவர் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டு பணியில் சிறந்து விளங்கக்கூடியவராக இருக்கார் இந்த நாராயணன். அவருடைய மனைவி கவிதா ராஜ் அப்படிங்கிறவங்க. அவருக்கு ஒரு மகள் ஒரு மகன் இருக்காங்க. மகளுடைய பெயர் அனுபமா, மகனுடைய பெயர் கைலேஷ். இவர் இஸ்ரோவில் இருக்கக்கூடிய இப்போது தலைவராக தமிழகத்தை சேர்ந்த மூணாவது முறையாக இவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மாநிலத்துலேயும் தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலைலாம் இருக்குதுல்ல. அதுபோல் இவங்க தமிழகத்தில் மூணாவது முறையாக கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே இவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஏன்னா 2003லிருந்து 2009 வரைக்கும் இஸ்ரோ தலைவராக மாதவன் நாயர் அப்படிங்கிறவர் குமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அப்படிங்கிற பகுதியில் திருநந்திக்கரையை சேர்ந்தவர். அவர் முத முத 2003 2009 வரைக்கும் இஸ்ரோ தலைவராக இருந்திருக்கார். அதுக்கு பிறகு 2018லேருந்து 2022, அதான் நம்ம எல்லாருக்குமே தெரியும், 2018லேருந்து 2022 வரைக்கும் இஸ்ரோ தலைவராக சிவன் அவர்கள் இருந்தார். அவர் நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய சரக்கல் விலையை சேர்ந்தவர். அவரும் அரசு பள்ளியில் படித்து தன்னுடைய வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து அவர் இஸ்ரோ தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த சிவனை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவருடைய பணியின் நாட்கள் நம்ம எல்லாருக்குமே இப்போது இருக்கிற எல்லாருக்குமே அவரை வந்து ரொம்பவே அறிமுகமான எல்லாருக்குமே பிரபலமான ஒரு முகம்தான் கே சிவன் அவர்கள். அதுக்கு பிறகு அவர் அந்த நாகர்கோவில் மாவட்டத்தை சேர்ந்தவர். அதே போல் இப்போது இருக்கக்கூடியவரும் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் நாராயணன் அவர்களும். அவரும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேலக்காட்டு விளை அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர். இப்படி 3 பேருமே இஸ்ரோ தலைவராக உயர்ந்தவங்க, 3 பேருமே தமிழகத்தை சேர்ந்தவங்க. அதுலேயும் குறிப்பாக 3 பேருமே கன்னியாகுமரியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது இன்னும் ஒரு தனி சிறப்பாக அமையுது. இதனால் கன்னியாகுமரி மாவட்ட மக்களெல்லாம் ரொம்பவே மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்காங்க. எங்கள் கிராமத்தில் இருக்கவங்க, எங்கள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு 3 இஸ்ரோ தலைவர்களையும் எங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் பெற்றெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறதையும் கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறாங்க. உண்மையிலேயே நாராயணன் அவர்களை பாராட்டி தான் ஆகணும். ரொம்பவே ஏழ்மை நிலைமையில் இருந்து படித்து, விளக்கு வெளிச்சத்தில் படித்து இந்த அளவுக்கு ஒரு இஸ்ரோ தலைவராக உயர்ந்திருக்கார் அப்படின்னும் போது உண்மையிலே பாராட்டணும். குறிப்பாக ஒரு அரசு பள்ளியில் படித்த மாணவன் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கார் அப்படின்போது அது உண்மையிலேயே அரசாங்கத்துக்குமே அது ரொம்பவே மகிழ்ச்சி தான்.
ரொம்பவே தமிழ்நாட்டுக்கும் பெருமை தான்.